சமீபத்தில்தான் சர்வதேச கிரிக்கெட் போட்டிகளிலிருந்து ரவிச்சந்திரன் அஸ்வின் ஓய்வு பெறுவதாக அறிவித்திருந்தார். ஆக இவருக்கு பதிலாக எஞ்சியிருக்கும் இந்த ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான தொடரில் மாற்று வீரரை தேர்வு செய்ய வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டது இந்திய அணி நிர்வாகம். இந்த நிலையில்தான் ஆஸ்திரேலியாவிற்கு எதிரான கடைசி 2 போட்டிகளில் அஸ்வினுக்கு பதிலாக இளம் ஆல்ரவுண்டர் வீரரான tanush kotiyan என்ற வீரர் அணியில் சேர்க்கப்பட்டிருக்கிறார். ஆமாங்க, தற்போது இந்தியா மற்றும் ஆஸ்திரேலியா அணிகளுக்கு இடையே நடைபெற்று வரும் பார்டர் கவாஸ்கர் டிராபி தொடரின் 4வது மற்றும் 5வது டெஸ்ட் போட்டிக்கான இந்திய அணியில் புதிய ஆல்ரவுண்டரான இந்த tanush kotiyan என்ற வீரர் கூடுதலாக இந்திய அணியில் சேர்க்கப்பட்டுள்ளார் என BCCI தெரிவித்துள்ளது. அதற்கு காரணம், திடீரென யாரும் எதிர்பாராத நேரத்தில் இந்திய நட்சத்திர சுழற்பந்து வீச்சாளர் அஸ்வின் ஓய்வை அறிவித்ததால் பார்டர் கவாஸ்கர் கோப்பையின் கடைசி 2 போட்டிகளில் விளையாட மும்பையை சேர்ந்த 26 வயதான இளம் வீரரான tanush kotiyan என்பவர் அணியில் சேர்க்கப்பட்டிருக்கிறார். முதலில் அக்சர் பட்டேல் தான் அணியில் இடம்பெற அழைக்கப்பட்டு இருந்ததாகவும், ஆனால் அக்சர் பட்டேலின் குடும்ப சூழ்நிலை காரணமாக அவரால் அணியில் இடம்பெறாமல் போனதால் தனுஷ் கோட்டியானுக்கு அழைப்பு வந்துள்ளதாக சொல்லப்படுகிறது. மேலும் இந்த tanush kotiyan என்பவர் வலது கை ஆஃப் ஸ்பின்னர் ஆவார். சமீபத்திய காலங்களில் பேட்டிங்கிலும் இவர் அசத்தி வருகிறார். 2024வது வருட IPL தொடரில் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிக்காக இவர் விளையாடியிருக்கிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதேபோல கடந்த 2023 மற்றும் 2024 வருட ரஞ்சி டிராபி தொடரில் இந்த tanush kotiyan தொடர் நாயகன் விருதினை பெற்றதோடு அதில் மொத்தமாக 29 விக்கெட்டுகளையும் 52 ரன்களையும் எடுத்திருக்கிறார். மேலும் ரஞ்சி டிராபி தொடரில் மும்பை அணிக்காக விளையாடும் இவர் மும்பை அணியின் முக்கிய வீரராகவும் உள்ளதோடு ரஞ்சி டிராபி தொடரில் மட்டும் இதுவரை 2 சதங்கள் 13 அரை சதங்கள் உட்பட மொத்தமாக 1525 ரன்கள் வரை எடுத்திருக்கிறார். அதே சமயம் இதுவரை 33 முதல் தர போட்டிகளில் விளையாடியுள்ள இவர் 1525 ரன்களை குவித்திருக்கிறார். மேலும் 101 விக்கெட்டுகளையும் கைப்பற்றியிருக்கிறார். இவரது பேட்டிங் சராசரி 41 ஆகும். ஆகவே பேட்டிங்கிலும் இவர் சூப்பரான சராசரியை வைத்திருக்கிறார். ஆக இந்த அளவுக்கு திறமைகள் இருந்ததால் தான் இவரை அஸ்வினுக்கு மாற்று வீரராக தற்போது இந்திய அணி நிர்வாகம் தேர்வு செய்திருக்கிறது. அதே சமயம் இவரின் திறமையை நிரூபிக்கும் விதமாக இவர் இந்திய அணியில் இணைந்த உடனேயே ஒரு வெறித்தனமான சம்பவத்தை செய்திருக்கிறார். ஆமாங்க, அது என்னன்னா, இந்த ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக நாளை தொடங்க இருக்கும் 4வது டெஸ்ட் போட்டியை முன்னிட்டு இந்த இரு அணிகளும் தற்போது வார்ம் அப் டெஸ்ட் போட்டி ஒன்றில் விளையாடி வந்தது. அந்த போட்டியில் இந்த tanush kotiyan என்ற வீரருக்கு வாய்ப்பும் வழங்கப்பட்டது. அப்படியாக வழங்கப்பட்ட வாய்ப்பை பயன்படுத்தி இந்த வார்ம் அப் டெஸ்ட் போட்டியில் ஒரே இன்னிங்ஸில் ஆஸ்திரேலிய அணியின் 7 விக்கெட்டுகளையும் கைப்பற்றியிருந்தார் இவர். அதாவது ஆஸ்திரேலியா மண்ணில் ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக ஒரு டெஸ்ட் போட்டியில் ஒரே இன்னிங்ஸில் 7 விக்கெட்டுகளை கைப்பற்றுவது எல்லாம் ஒரு சாதாரண பவுலரால் சாத்தியமே கிடையாதுங்க.
ஆகவே இவரை இந்திய அணி தேர்ந்தெடுத்ததற்கு பின்னால் இவரின் திறமை என்பது முக்கிய காரணமாக இருந்திருக்கிறது என்பதை இவரது இந்த இன்னிங்ஸ் மூலமாக நம்மால் உணர முடிகிறது.